பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாம் ச மங்களம் தைவதம் தேவதானாம் ச பூதானாம் யோ யயப்பிதா. தூய்மையில் எவன் தூய்மையோ, மங்களத்தில் மங்களமோ, தேவதைகளுக்குள் தேவதையோ, உயிர்களுக்கே உயிரினை அளித்திடும் அழிவே இல்லாத தந்தை எவனோ அவனே அகிலத்தின் ஒன்றான தெய்வமாகுமே. யத சர்வாணி பூதானி பவந்த்யாதி யுகாகமே யஸ்யஸ்மிச்ச பிரளயம் யாந்தி புனரேவ யுகக்ஷயே. எவனிடத்தில் எல்லா உயிர்களும் தோன்றுகின்றனவோ, எவரிடத்தில் இடைக்காலத்தில் நிலை பெற்று நிற்பனவோ, யுகமுடிவில் எவரிடத்தில் மீண்டும் மறைவை அடைகின்றனவோ. தஸ்ய லோக பிரதானஸ்ய ஜெகநாதஸ்ய பூபதே விஷ்ணோர் நாம சகஸ்ரம் மே ஸ்ருணு பாப பயாபகம். எவன் பூமியை சுமந்து எங்குமே பிரகாசிக்கும் ஜெகநாதனோ அந்த விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களுமே பாவத்தை நீக்கிடும் என்பதை என்னிடம் நீயே கேட்டிடுவாய்.